வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக அங்குள்ள பொதுமக்கள் 25 நாளாக இன்று கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். சுட்டெரிக்கும் வெயிலின் கொடூரத்திலும் நிழற்கூடாரம் அமைக்க தடை விதித்த நிலையில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக தீர்விற்கான தமது கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமக்கள் தம்மை காக்க பனைமட்டைகளை தாங்கி போராடி வருகின்றனர். குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் திங்கட்கிழமை பொதுமக்கள் பல்வேறு சுலோகங்களை உள்ளடக்கிய பதாதைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். வீடொன்றின் படுக்கையறையில் தீப்பரவல் சிக்கி சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த நபரின் சடலம் நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது. உடவளவை கொழும்பிகை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்தே சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அந்த வீட்டில் வசிக்கும் 48 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நடிகை தமிதா அபேரத்ன மற்றும் அவரது கணவர் ஆகியோரை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய், சார்ஜா, அபுதாபி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இடைவிடாது பெய்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் மழை நீர் புகுந்துள்ளது. மேலும் கனமழை நீடிக்கும் என்பதால் துபாய்க்கு வரவிருந்த 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. ஓமான் வளைகுடா கடலில் கடும் புயலில் சிக்கி கவிழ்ந்த கப்பலில் இருந்த 21 இலங்கை பணியாளர்களை ஈரானிய அவசர சேவைகள் பிரிவு காப்பாற்றியுள்ளதாக அரசு ஊடகம் இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எண்ணெய் ஏற்றிச் சென்ற கப்பல் தெற்கு நகரமான ஜாஸ்கிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் கவிழ்ந்ததாக செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த 8ஆம் தேதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் சபை சிரேஷ்ட உப தலைவர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையில் கூடியது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய பதில் தலைவராக நிமல் ஸ்ரீபால டி சில்வா நியமிக்கப்பட்டதுடன் அதன் பொதுச் செயலாளரின் விடயங்களில் செயற்படும் அதிகாரம் தேசிய அமைப்பாளர் துமிந்த திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளர் துமிந்த திசாநாயக்க அந்த தீர்மானங்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அறிவித்ததுடன் அது தொடர்பான ஆவணங்கள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டன. நாட்டில் ஒரு நபரின் மாதாந்த செலவு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் பிப்ரவரி மாதத்தில் குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள ஒருவருக்கு அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,975 ரூபாய் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ வறுமை கோடு அட்டவணையை திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
உள்நாட்டிலிருந்து அல்லது வெளிநாட்டிலிருந்து பொதிகள் கிடைத்துள்ளதாக அறிவித்து தமது திணைக்களத்தினால் எந்தவித குறுஞ்செய்திகளும் வாடிக்கையாளருக்கு அனுப்பப்பட மாட்டாது என இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை தபால் திணைக்களத்தின் பெயரையும் உத்தியோகபூர்வ இணையதள முகவரியையும் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி மோசடிகள் இடம்பெறுவதாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் தமது திணைக்களத்தினால் அனுப்பப்படும் குறுஞ்செய்திகள் மூலம் ஒருபோதும் வங்கி அட்டை மற்றும் கடன் அட்டை தகவல்கள் கோரப்பட மாட்டாது இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை எதிர்வரும் மே மாதம் 8ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அது கல்கிசை நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை விமர்சித்தமையால் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக கூறி சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மனு குறித்த விசாரணைக்காகவே இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளார். ஈரானும் இஸ்ரேலும் உடனடியாக ராஜதந்திர பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டும் என்று இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. ஆளில்லா விமானங்களையும் ஏவுகணைகளையும் கொண்டு இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து உருவாகியுள்ள பதற்ற நிலையை தணிப்பதற்கு ராஜதந்திர பேச்சுவார்த்தை உடனடி தேவை என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. வடக்கு உக்ரைனில் உள்ள செர்னிகிவ் என்ற இடத்தில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டதுடன் காயமடைந்தும் உள்ளனர். 3 ஏவுகணைகள் நகர மையத்திற்கு அருகில் ரஷ்யா ஏவியுள்ளதாக பிராந்திய மேயர் வியாசஸ்லாவ் சாஸ் கூறுகிறார். இந்த தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தென்னாப்பிரிக்க மகளிர் அணியுடன் நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் தொடரை சுற்றுலா இலங்கை மகளிர் அணி 2-1 என்ற அடிப்படையில் கைப்பற்றியுள்ளது. நேற்று நடந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கை வெற்றி பெற்று இவ்வாறு தொடரை கைப்பற்றியுள்ளது. இப்போட்டியில் முதலில் துடுப்பாடிய தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்புக்கு 301 ஓட்டங்களை எடுத்தது. அந்த அணி சார்பில் லோரா வால்வர்ட் ஆட்டமிழக்காமல் 186 ஓட்டங்களை பெற்றிருந்தார். பின்னர் பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய இலங்கை மகளிர் அணி 44.3 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து 305 ஓட்டங்களை பெற்று வெற்றியடைந்தது. இலங்கை அணி சார்பில் சமரி அத்தபத்து ஆட்டமிழக்காமல் 5 சிக்சர்கள் மற்றும் 26 பவுண்டரிகள் அடங்கலாக 195 ஓட்டங்களை எடுத்திருந்தார்.